Welcome to Ameen's vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, செங்கோட்டையிலேருந்து ஜஸ்ட் பதினெட்டு கிலோமீட்டர் இருக்க கேரளாவில் இருக்க Palaruvi வாட்டர் ஃபால்ஸ் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டு பார்டரில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த எஸ் வளைவு. அதுலேருந்து மேலே வந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்லேயே தமிழ்நாடோட பார்டரில் இருக்குது இந்த டீ கடை. இந்த டீ கடையை குடிச்சிட்டு அங்கே இருக்க சீனரியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கே சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு அங்கேருந்து பைக் எடுத்தோம் அப்படின்னா ஜஸ்ட் டுவெல் கிலோமீட்டர் தான். அந்த வழிப்பாதை ஃபுல்லாமே உங்களுக்கு மலையும் ஃப்ரெஷ்ஷான ஏர்ஸும் நேச்சர் ஃபீல்ஸிங்காக இருக்கும். ட்ராவல் ஒரு புது அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு. பீஸ்ஃபுல்லாக நேச்சுரல் ஏரியா இருக்கணும்னா அந்த இடத்துல வெஹிக்கிள்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு செப்பரேட்டர்ஸ் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சார்ஜஸும் இது இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மெயின் பண்ணதுனால ஏக்கோ டூரிசம் ஏரியாவாக இருக்கும். அதனால் பிளேஸ் எல்லாம் க்ளீனாகவும் பிளாஸ்டிக் ஸ்ட்ரிக்டாக பேன் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் பிளாஸ்டிக் வாட்டர் can எதுவும் கொண்டு போகிறீங்க அப்படின்னா வண்டியிலே வச்சுட்டு போங்க. நம்ம டிக்கெட் எடுத்து கீழே வந்தோம் அப்படின்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வெஹிக்கிள் வச்சுருப்பாங்க. அந்த வெஹிக்கிளில் மட்டும்தான் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நம்ம வெஹிக்கிள் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக வந்து டீப் ஃபாரஸ்ட்டு, அது இல்லாமல் உங்களுக்கு அனிமல்ஸ் எல்லாம் கிராசிங் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சேஃப்டி பர்பஸுக்காண்டி இப்படி பண்ணுதாங்க. அதுலேருந்து நம்ம உள்ளே வந்து one point eight kilometres dark ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் கூப்பிட்டு போவாங்க. பார்க்கவே அவ்வளோ சீனரியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம ரோடு போய்கிட்டு இருக்கையிலே பக்கத்துலேயே ஃபால்ஸ்லாம் உங்களுக்கு போகும். பார்க்கவே அவ்வளோ அமைதியாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு லக்கு இருந்ததுன்னா இடையில இடையில நீங்கள் ஏதாவது அனிமல்ஸ் எதுவும் கிராஸ் ஆகிறத பார்க்கலாம். ஆனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் எதுவுமே பார்க்கல.
ரொம்ப ரஷ்ஷும் இல்லை. நாங்கள் போகையில் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் போனது ஒரு தேர்ஸ்டே அப்படிங்கிறனால ஃப்ரீயாக இருந்தால் என்னன்னு தெரில. ஆனால் சாட்டர்டே சண்டே வந்து நல்லா கூட்டம் இருக்கும். அதனால் நீங்கள் பிளான் பண்ணதாக இருந்தால் maximum Monday to Thursday plan பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இந்த நீர் விழும் சத்தத்தை கேட்கும் போதே மனசெல்லாம் சில் ஆகுதுங்க. ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் வருது. அது இல்லாமல் அந்த இடம்லாம் மெயின்டைன் பண்ணி அவ்வளோ நீட்டாக பெர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் முந்நூறு அடியிலேருந்து கீழே விழுது. அதனால் ரொம்ப சேஃப்டி பர்பஸ்க்காண்டி இங்கே யாரும் குளிக்க விடல. அது இல்லாமல் இந்த இடத்துல ஒரு இஷ்யூ நடந்தது ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னால். அதனால் அந்த இடத்துல யாருமே அலோவ் பண்ணது இல்லை. இப்போ இப்போ எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு கீழே தனியாக செப்பரேட்டாக ஜென்ஸு தனியாக லேடிஸ் தனியாக பிரித்து எடுத்துட்டாங்க. அது போக ஃபேமிலிக்குன்னு தனியாக கீழே செப்பரேட்டாக ஒரு இடம் விட்டுருக்காங்க. மேலே போய் யாரையும் அலோவ் பண்ணதில்லை. ஜஸ்ட் நம்ம போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். ரொம்ப கூட்டம் இல்லை, அதனால் நாங்கள் ஃப்ரீயாக தான் நின்று குளித்தோம். இது உங்களுக்கு டைமிங் கிடையாது. ஈவினிங் நான் ஃபோர்லேருந்து ஃபைவ்க்குள்ளே உங்களுக்கு கீழே இறங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்னால. நாங்கள் உடனே குளிச்சுட்டு கீழே இறங்கி அங்கே கேண்டீன் போனோம். கேண்டீன் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே தான். குளிச்சுட்டு அங்கே போய் அந்த கிளைமேட்டுக்கு எதமாக ஒரு டீ குடித்தா, நீங்கள் கேரளா ட்ரிப் போகணும், தென்மலை ஆரியங்காவு டெம்பிளுக்கு போகணும் அப்படிங்கன்னா அதுலேருந்து பக்கத்தில் தான் உங்களுக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. காலையில் எட்டு மணிலேருந்து உங்களுக்கு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க.